தமிழர்களின் பாரம்பரிய போர்க்கலைகளை மீட்டெடுக்க முயற்சிக்கும் தன்னார்வ அமைப்புகளுக்கு அனைத்து உதவிகளையும் தமிழ்நாடு அரசு செய்யும். பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ். கோவை தென்னம்பாளையம் பகுதியில் இயங்கும் கே பி ஆர் பொறியியல் மற்றும் கலையறிவியல் கல்லூரியில் உலக களரி கூட்டமைப்பு மற்றும் இந்திய களரி கூட்டமைப்பு சார்பில் ஆயுதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் களரி, அடிமுறை, சிலம்பம், குத்து வரிசை உள்ளிட்ட பாரம்பரிய போர்க்கலைகளுக்கான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக சிலம்பம், அடிமுறை மற்றும் களரி போட்டிகள் இரண்டு நாட்கள் நடைபெற்றன. இதில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவியரின் களரி, சிலம்பம் உள்ளிட்ட விளையாட்டுகளை பார்வையிட்டார். பின்னர் பாரம்பரிய கலைகள் தொடர்பான கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்ற அவர் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசு கோப்பைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கே பி ஆர் இன்ஸ்டிடியூஷன் தலைவர் டாக்டர் கே பி ராமசாமி, உலக களரி கூட்டமைப்பு நிறுவன தலைவர் டாக்டர் ரமேஷ், பொருளாளர் லதா, சிஇஓ டாக்டர் செந்தில் ராஜ்குமார் தனபாலன், இந்தியன் களரி கூட்டமைப்பு தலைவர் வனிதா மற்றும் கே பி ஆர் பிசிக்கல் இயக்குநர் முனுசாமி மற்றும் ஆசான் சந்திரசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அமைச்சர் மனோ தங்கராஜ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், போர்க்கலையான களரி பையட்டு பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டு வருகிறது. சங்க காலம் தொட்டே களரி என்ற போர்க்கலை இருந்து வருகிறது. அழிவின் விளிம்பில் உள்ள தமிழர்களின் பாரம்பரிய போர்க்கலைகளை மீட்கும் நடவடிக்கைகள் தற்போது பல்வேறு தன்னார்வ அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. களரி கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் களரி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்தை துவக்க தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. களரி கலையை மீட்டெடுத்து உலக அளவில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற இலக்கோடு செயல்படும் தன்னார்வ அமைப்புகளுக்கு தேவையான உதவிகளை தமிழக அரசு செய்து கொடுக்கும். களரி கலையை எப்படி அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வது என்பது குறித்து களரி பயிற்சியை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களோடு ஆலோசனை நடத்தியுள்ளோம் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ராமசாமி ஐயா அவர்களை நிகழ்வுக்கு அன்போடு.
ஆயுதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்விற்கு அன்புடன் வரவேற்கின்றோம்.
தமிழர்களுடைய பாரம்பரிய போர்க்கலையான இந்த அற்புதமான கலை, அது களரி என்றும் அடிமுறை என்றும் சிலம்பம் என்றும் பல்வேறு பெயர்களில் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த கலை வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சங்க இலக்கிய காலங்களில் களரி என்ற பெயரோட மிக சிறப்பாக இருக்கிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னா ஓகம் என்கின்ற கலை, அதான் மனிதனுடைய அகநிலை பயிற்சிகளை பற்றி பேசக்கூடிய ஓக பயிற்சி, அதான் இன்றைக்கி யோகா என்ற பெயரில் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அகநிலை பயிற்சிகள் அல்லது ஓகம் என்று சொல்லுகின்ற கலையும் இந்த புறம்பான உல உடல் ரீதியான இந்த போர்க்கலையும் வந்து ஒரு மிக சிறப்பு மிக்க கலைகளாக தமிழர் பாரம்பரிய கலைகளாக இருந்து வந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த கலைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழியும் தருவாயில் இருக்கின்ற காரணத்தினால் அந்த கலைகளை மீட்டெடுப்பதற்கான பல்வேறு முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த கேபிஆர் கல்லூரியில் வைத்து இந்த ஃபெடரேஷன் ஆஃப் இந்த களரி அமைப்புகள், உலக களரி கூட்டமைப்பின் சார்பில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்களுக்கும் எங்களுடைய விளையாட்டுத்துறையினுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த தமிழருடைய பாரம்பரிய போர்க்கலையை மீட்டு எடுப்பதற்கான ஒரு ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்தை கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறுவுவதற்கான ஒரு அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை நாங்கள் பெரிய ஒரு வரவேற்பாக இன்றைக்கு இந்த கலையில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆசான்கள், பேராசான்கள், அந்த பயிற்றுனர்கள், அதை பயின்று கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த கலையை மீட்டெடுத்து ஒரு உலக அளவில் இதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு இலக்கோடு இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதில் தமிழக அரசும் இணைந்திருப்பது ஒரு மிக வரவேற்கத்தக்க ஒன்றாக, பாராட்டக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் வந்து அஹ், இதற்கு ஒரு வடிவம் கொடுக்க இருக்கின்றோம். எனவே இன்றைக்கு பல்வேறு ஆசான்கள், பேராசான்கள் கூடி பேசியிருக்கின்றோம் சில கருத்துக்களை. அதில் சில ஒருமித்த கருத்துக்கள் வந்திருக்கின்றது. இன்னும் பலரோடு நாங்கள் பேசி இது எப்படி அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வது என்பதை பற்றி நாங்கள் பேச இருக்கின்றோம்.
கேள்வி எதுவும்? ஓகே.